Director cum actor Mysskin அவர்கள் அடுத்ததாக ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. அண்ட் அந்த படத்தில் கீர்த்தி அவர்களும் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம சேனல்லேயே ஒரு நியூஸ் பார்த்துருந்தோம் இல்லையா? ஆக்சுவலாக இந்த படத்தை வந்து பிரவீன் அவர்கள் தான் டைரக்ட் பண்ண இருக்காங்களாம். அண்ட் இந்த படம் வந்து எதை பேஸ் பண்ணி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஒரு கோர்ட் ட்ராமாவை பேஸ் பண்ணி தான். இதில் ஃபீமேல் லீடாக நம்ம கீர்த்தி அவர்கள் வந்து பண்ணுறாங்க, keerthysuresh வந்து பண்ணுறாங்க. அவங்களுடைய ரோல் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஜூனியர் அட்வொகேட்டாக வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போ mysskin யார்? ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் தான் கதையின் நாயகன், சீனியர் லாயராக வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ ஒரு கோர்ட் ட்ராமா அப்படின்னக்குள்ள இப்போது அதுவுமே வந்து இப்போ நிறைய நிறைய கதைகள் வந்து கோர்ட் ட்ராமாவை பேஸ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படமுமே வந்து ஒரு ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட் வச்சு இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.